இம்ரான் என்ற பெயரை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய ஊர்களிலே, தெருக்களிலே, நாடுகளிலே, நகரங்களிலே இம்ரான் என்ற பெயரை வைத்தவர்கள் நிறைய நபர்கள் இருப்பார்கள். அந்த இம்ரான் என்ற அந்த பெயர் தாங்கிய ஒருவரை பற்றித்தான் இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்கிறார். அந்த இம்ரான் என்பவர் யார்? மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களை பெற்றெடுத்த தந்தை, ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய பாட்டனார். அவருடைய பெயர்தான் இம்ரான் என்பதாகும். அந்த இம்ரானுக்கும் இந்த குரானுக்கும் அல்லாஹுவிற்கும் என்ன தொடர்பு? இம்ரானை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே சொல்ல வேண்டிய விஷயம் என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கும்போது, இம்ரானுடைய குடும்பத்திலே இம்ரான் அவரை அவருடைய மனைவி அவர் குழந்தையை தன்னுடைய கருவிலே பெற்றெடுக்கின்றார். அப்படி குழந்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அம்மா ஒரு நேர்ச்சை செய்கிறார்கள். மனிதனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா, துன்பம் வந்துருச்சுன்னா, உடனே இந்த துன்பம் எனக்கு நீங்கிவிட்டால் நான் இதை செய்கிறேன், இன்ன காரியத்தை செய்கிறேன் என்ற நேர்ச்சை செய்வது மனிதர்களுடைய இயல்பு. நேர்ச்சை என்று சொன்னால் அல்லாஹுவிற்காகத்தான் இருக்க வேண்டும் என்று குரான் குரான் பேசுகிறது. நீங்கள் ஒரு நேர்ச்சை செய்வதற்காக நாடுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த நேர்ச்சை இறைவனுக்கானதாக இருக்க வேண்டும். எதையெல்லாம் நேர்ச்சை செய்யலாம்? நான் குரான் ஓதுவேன், நான் பத்து ரக்கா தொழுவேன், இருபது ரக்கா தொழுவேன், அல்லது நான் இத்தனை ஏழைகளுக்கு உணவளிப்பேன், அல்லது ஒரு நாள் நோன்பு வைப்பேன், இரண்டு நாள் நோன்பிருப்பேன் என்பது நேர்ச்சை செய்யலாம். அல்லது ஒரு உம்ரா செய்வேன் என்பதாக நேர்ச்சை செய்யலாம். என்னென்ன நல்ல காரியங்கள் இருக்கிறதோ அந்த நல்ல காரியங்களை நான் இறைவனுக்காக செய்வேன் என்பதாக ஒரு மனிதர் செய்வதுதான் நேர்ச்சை என்று சொல்லப்படும். இப்படி நேர்ச்சை வைப்பது அல்லாஹுவிற்காக மட்டுமே இருக்க வேண்டும். ஒருவர் ஒரு ஆட்டை அறுத்து நான் பலியிடுவேன் அல்லாஹுவிற்காக என்று கூட நேர்ச்சை செய்யலாம். அப்படி நேர்ச்சை செய்யும் போது அவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த குர்பானியினுடைய அந்த ஆட்டிலே இருந்து ஒரு இறைச்சி துண்டை கூட அவரோ அவருடைய உறவுக்காரங்களோ சாப்பிடக்கூடாது. ஒரு நேர்ச்சை வைக்கிறாங்க, நேர்ச்சை வைத்து குர்பானி கொடுக்குறாங்க. நம்ம பக்ரீத்துக்கு கொடுக்கக்கூடிய குர்பானி மாதிரி நேர்ச்சை குர்பானி அல்ல, அல்லது அக்கீக்காவிற்கு கொடுக்கக்கூடிய குர்பானி போன்று நேர்ச்சை குர்பானி அல்ல. நேர்ச்சை செய்து ஒருவர் ஒரு ஆட்டை அறுக்கிறார், நான் பள்ளிவாசலுக்காக கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கு, எனக்கு இந்த உடல்நிலை சரியாகிவிட்டது என்று சொன்னால், அல்லது என் தாய்க்கு உடல்நிலை சரியா இல்லாமல் இருக்கு, அவங்க சரியாயிட்டாங்கன்னு சொன்னால் நான் ஒரு ஒரு ஆடு கொடுப்பேன், அல்லது ஒரு ரெண்டு ஆடை அறுத்து கொடுப்பேன், இல்லை ஒரு பத்து ஆடு கொடுக்குறேன் அப்படின்னு நியத்து வச்சோன்னு சொன்னால் அந்த ஆட்டில் இருந்து நம்ம இறைச்சி துண்டுகளை எடுக்கக்கூடாது.
அது தலையும் காலையும் மட்டும் எனக்கு அனுப்புங்க, அல்லது ஒரு பத்து கிலோ மட்டும் எனக்கு அனுப்புங்க, மீதியெல்லாம் நீங்க வச்சுக்கங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நேர்ச்சை கொடுக்க வேண்டும் என்று ஒருத்தர் நியத்து வைத்து விட்டால் முழுவதுமாக அவருக்கு கொடுத்து விட வேண்டும். அல்லது மனைவிக்கு கொடுத்துட்டு அதுல இருந்து நம்ம எடுத்துக்கலாம்னு நினைச்சு எடுக்கக்கூடாது. அல்லது பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு அதுல இருந்து எடுத்துக்கலாம்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. அல்லது மாமன் மச்சான் யாருக்காவது கொடுத்துட்டு அவங்க சோறாக்கி பிரியாணி ஆக்கி நமக்கு தருவாங்க, அதுல நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நேர்ச்சை செய்து நாம் வைத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த நேர்ச்சை ஏழைகளுக்கோ அல்லது எளிய மக்களுக்கோ அல்லது நம்மை சாராத மனிதர்களுக்கோ போய் அந்த நேர்ச்சை சேர்ந்து விட வேண்டும் என்றுதான் குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் பேசுகிறது. அதனால் நேர்ச்சையினுடைய குர்பானியில ஒரு இறைச்சி துண்டை கூட நம்ம சாப்பிடக்கூடாது. அது அப்படியே அடுத்து பிறருக்கு கொடுத்தோம், நம்ம அறுத்து கொடுத்தாலும் சரி, அல்லது முழு ஆட்டை கொடுத்து இதை நீங்க அறுத்துக்குங்க, நீங்களே எடுத்துக்கங்க, நீங்க பங்கு வச்சுக்கங்க. அது மாதிரி தர்மம் கொடுக்குற நேர்ச்சை அப்படித்தான். ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், இல்லை ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறேன், எனக்கு நோய் சரியாயிட்டுனா நிறைய மெடிக்கல்ல போய் நின்று பார்த்து அந்த வார்த்தைகள் எல்லாம் காதுல கேட்கலாம். அப்பல்லோ மருத்துவமனையில அல்லது காமாட்சி மருத்துவமனையில அல்லது வேற ஏதேனும் நம்முடைய ஊர்களிலே இருக்கக்கூடிய பெரிய பெரிய மருத்துவமனைகளிலே இத்தனை பெரிய வார்த்தைகளை நாம் காதுகளிலே கேட்டிருக்கலாம். இது சரியாகிவிட்டது என்று சொன்னால் நான் இத்தனை ஆயிரங்களை பள்ளிவாசலுக்கு கொடுக்கிறேன் அல்லது ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிறேன், இவர்களுடைய பெயரால் அல்லாஹ்வுடைய பெயரால் நான் தர்மம் செய்கிறேன் என்று நியத்து வைப்பார்கள். அந்த காசு நம்ம உறவுக்காரங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. அந்த காசினுடைய பலன் நமக்கே கிடைக்கிற மாதிரி ஆயிடக்கூடாது, அது யாருக்காவது கொடுத்துடணும். இப்ப இப்படிப்பட்ட ஒரு நேர்ச்சியை பத்தி தான் இன்னைக்கு ஓதுன குர்ஆன் வசனத்துல அல்லாஹு தஆலா சொல்றா. ஒரு அம்மா, இந்த இம்ரானுடைய மனைவி நேர்ச்சை செய்றாங்க. என்ன நேர்ச்சை செய்தாங்க? ரப்பி இன்னி நதர்து லக மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. என் வயித்துல இருக்கக்கூடிய இந்த குழந்தை இருக்கா இல்லையா, இந்த குழந்தைய இறைவா உனக்காக நான் கொடுத்துட்றேன். இது ஏன் குழந்தை இல்லை? இம்ரானுடைய அம்மா மனைவி சொல்றாங்க, யாரு வயிற்றுக்குள்ள இருக்கிறது ஆனா பெண்ணான்னு அவங்களுக்கு தெரியாது. ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, அல்லது குழந்தை பிறக்குமா, அல்லது குழந்தை பிறக்கும் போது பிறக்கிறதுக்கு முன்னாடி மௌத்தாகிருமா, எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. ஆனா வயிற்றுல ஒரு குழந்தை உருவாகி இருக்கிறது, ஒரு கரு வளர்கிறது என்பதை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இப்ப அவங்க நியத்து வைக்கிறாங்க, நேர்ச்சை செய்யறாங்க. ரப்பி இன்னி நதர்துலக்க மாஃபி பத்னி முஹர்ரரா, இந்த வயிற்றுக்குள்ள என்ன இருந்தாலும் சரி அதை நான் உனக்காக தந்து விடுகிறேன். அந்த உனக்காகன்னா எங்க அல்லாஹ்ட்ட கொண்டு போய் நேர்ல கொண்டு போய் கொடுத்துட முடியுமா? இப்ப நேர்ச்சை வைக்கிறாங்க, ஒரு ஆடு கொடுக்குறேன் அல்லாவுக்காகன்னா அந்த ஆட்டை கொண்டு போய் அல்லாட்ட கொடுத்துட முடியுமா சொல்லுங்க? ஏதாவது பள்ளிவாசலுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, அல்லது இல்லாதப்பட்ட அந்த அனாதை சிறுவர்கள் அல்லது முதியோர் இல்லங்கள்னு இருக்குமா இல்லையா? யாருமே உதவி செய்ய இயலாத மனிதர்கள் வாழக்கூடிய இடம் இருக்குமா இல்லையா? அந்த இடத்துல போய் இதை கொடுத்துருவாங்க.
அவங்க அறுத்து அதை சாப்பிட்டுக்குவாங்க. அனாதை சிறுவர்களுடைய எத்தீம்கானான்னு சொல்லக்கூடிய இடத்திற்கோ அல்லது முதியோர் இல்லங்களுக்கோ அவங்களை கவனிப்பாரற்று மனிதர்கள் இருப்பாங்க, அங்க கொண்டு போய் கொடுத்துட்டோன்னா அவங்க சாப்பிட்டுப்பாங்க. இப்ப இந்த அம்மா என்ன நியத்து வைக்கிறாங்க? இறைவா இந்த குழந்தை உனக்குன்ட்டாங்க. இப்போ உனக்குன்னா இந்த நேர்ச்சை எங்க போக போகுது? பைத்துல் முகத்தஸுக்கு போக போகுது. இந்த நேர்ச்சை எங்க போக போகுது? பைத்துல் முகத்தஸ். அப்ப அல்லாஹ்வுடைய ஆலயம் அதுதான். காபத்துல்லாவோ மதினா அப்ப கிடையவே கிடையாது. மதினாங்கிற ஒரு இடம் அப்ப கிடையவே கிடையாது. மதினா பள்ளிவாசலே கிடையாது. மதினாங்கிற ஒரு ஊரே கிடையாது. அப்போ அங்க முஸ்லீம்களே இல்லை. அப்படிப்பட்ட இடம். உலகத்துல ரெண்டு பள்ளிவாசல் தான், காபத்துல்லா, பைத்துல் முகத்தஸ் தான். காபத்துல்லா அப்ப இந்த அளவுக்கு கிடையாது, ஹஜ்ஜோ உம்ராவோ தவாஃபோ கிடையாது. அப்போ முக்கியமாக இருந்த பள்ளிவாசல் என்ன பள்ளிவாசல்? அவங்க காலகட்டத்துல, இம்ரானுடைய காலகட்டத்துல முக்கியமா இருந்த பள்ளிவாசல் என்ன பள்ளிவாசல்? பாலஸ்தீனம் என்று சொல்லக்கூடிய போர்க்களமாக இருக்கக்கூடிய ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல். இப்போ அவங்க நேர்ச்சை வைக்கிறாங்க, இந்த குழந்தை யாருக்கு வந்துடணும்? இந்த பள்ளிவாசலுக்கே நான் விட்டுறேன். அது பள்ளிவாசலை சுத்தம் பண்ணி பெருக்கி உன் ஆலயத்துல தான் இருக்கும், அது என் வீட்டுக்கு வராது. பிறந்து ஆஸ்பத்திரியில இருந்து அது பிறந்த உடனேயே எங்க கொண்டு போய் வச்சிருவேன்? பள்ளிவாசல்ல விட்டுருவேன். இது உன் குழந்தை, உனக்கு கொடுத்துரு. இன்னைக்கு கூட பார்க்கலாம் சில தர்காக்கள்ல ஆடு, நம்ம ஊர்ல கீழே பள்ளிவாசல் கந்தூர்ல போனீங்கன்னா சேவை கோழியா நிறைய நிற்கும். ஒரு காலத்துல நேர்ச்சை பண்ணி சேவலை கொண்டு போய் விட்டுட்டு வந்துருவாங்க. அது ஒரு காலகட்டம் இருந்துச்சு. இது அல்லாவுக்காக நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இந்த அம்மா புள்ளையவே நான் உனக்கு கொடுத்துட்றேன். அவங்க நியத்து வச்சது என்னன்னு கேட்டா, உள்ள உள்ளது ஆம்பளை பிள்ளையா இருக்கும். ஆம்பளை புள்ளைய பள்ளிவாசலுக்கு விட்டுட்டான்னு சொன்னா அது பள்ளிவாசலை சுத்தம் அழகா பாதுகாத்துக்கும், பள்ளிவாசலை பேணுதலா இருந்துக்கும் அப்படின்னு நியத்து வச்சாங்க. ஆனா பிறந்ததோ பெண் குழந்தை பிறந்து விட்டது. இப்ப பிறக்கக்கூடிய குழந்தை என்ன பிறந்துருச்சு? இம்ரானுக்கு பிறந்த குழந்தை பெண் குழந்தை பிறந்துருச்சு. பெண் குழந்தை, அவங்க பேர் தான் அம்மா, மேரி அம்மா அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா? மரியம் அலைஹி வஸலாத்து வஸலாம் தான் பிறக்கிறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தாயார். இப்ப அவங்கள கொண்டு போய் அந்த பள்ளிவாசலை விட்டாச்சு, பைத்துல் முகத்தஸ் என்ற பள்ளிவாசல். அப்ப நேர்ச்சை செய்து விட்டால் அல்லாவுக்காக ஒரு நியத்து வச்சுட்டோம்னா அது செய்யாம இருக்கக்கூடாது. அதை செய்ய யாரை ஏமாற்றுகிற மாதிரி? அது அல்லாவை ஏமாற்றுகிற மாதிரி. நம்ம மற்ற மனுஷங்கள்ட்ட சொல்லிட்டு வாக்குறுதியை மீறிடலாம், நான் செய்யறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இக்கட்டான சூழ்நிலை செய்ய முடியாம ஆயிடுச்சு அப்படின்னு கூட சொல்லிடலாம். ஆனா நேர்ச்சை என்பது நாம் அல்லாஹ்விற்காக வைக்கிறோம். இப்படி அல்லாஹ்வுக்காக நேர்ச்சை வச்சதுக்கு பிறகு அதை செய்யாமல் இருந்தால் நாம் குற்றம் பிடிக்கப்படக்கூடியவர்களாக ஆயிடுவோம். இப்ப இம்ரானுடைய மனைவி நேர்ச்சை வச்சுட்டாங்க, அந்த குழந்தை ஆணோ பெண்ணோ கொண்டு போய் பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல விட்டாச்சு. அவங்க பைத்துல் முகத்தஸை பள்ளிவாசலை சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய கதை, அந்த வரலாறுகளை நீண்ட நெடிய வசனத்தை பேசக்கூடிய ஒரு சூறாதான் இன்றைய தினம் சூரத்து ஆல் இம்ரான்ல ஓதப்பட்டுச்சு. அவங்களை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருக்கு விடப்பட்டதுன்னா, இம்ரானுடைய உறவுக்காரராக இருந்த ஜக்கரியா அலைஹி வஸலாத்து வஸலாம், ஜக்கரியா நபி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நபிமார்களுடைய குரானிலே கூறப்பட்ட இருபத்தைந்து நபிமார்கள்ல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் தான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து அவங்களுடைய பாதுகாவலராக அவங்க பள்ளிவாசலை தொலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் அந்த பள்ளிவாசலை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. பைத்துல் முகத்தஸை திறந்து அதை தொழுகை நடத்தி அதை சரி பண்ணக்கூடிய பொறுப்புலாம் அப்போ ஜக்கரியா நபிட்ட இருந்துச்சு. உடனே ஜக்கரியா நபிட்ட கூட்டு போய் இந்த புள்ளையை விட்டுட்டு, இனிமேல் இந்த புள்ள பள்ளிவாசல தான் இருப்பாங்க, இந்த புள்ளையும் ஓம் பொறுப்பு தான், பள்ளிவாசலும் ஓம் பொறுப்பு தான், இதை பள்ளிவாசலுக்கே இந்த புள்ளையை வச்சுக்கன்னு சொல்லி அவங்க அம்மா இம்ரான் அலைஹிஸ்ஸலாம் அந்த குடும்பத்தார்களை விட்டுட்டு போயிட்டாங்க. பள்ளிவாசல்ல இருந்து அவங்க துவா செய்கிறாங்க. அந்த துவாவின் மூலமாக பள்ளிவாசல்லையே வளர்ந்து வந்த புள்ளதான் யாரு? ஈசா அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம். அவங்கள ஒரு நாள் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் போய் பார்க்குறாங்களா? பார்க்கும்போது அவங்கள சுற்றி பழமா இருக்கு. இவங்க வந்து சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு, சாப்பாடு கொடுக்கறதுக்கு லேட் ஆயிடுச்சு. இவங்க அவசர அவசரமாக பதறி போய் பொம்பளை புள்ள சாப்பிடாம இருக்குமா புள்ள அப்படின்ட்டு ஓடி ஓடி வராங்க. ஓடி வந்து சாப்பாடை கொண்டு கொண்டு போய் கொடுக்கலான்னு உள்ளே போகிறாங்க. அந்த அம்மா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பழத்தை வச்சு. அது அந்த பழம்லாம் அப்போ கிடைக்காத பழம், அந்த சீசன்லயே கிடைக்காத பழத்தை வச்சு மேரி அந்த மரியம் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஆச்சரியம், ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட கொண்டு வந்து இவ்வளோ பெரிய பழம்லாம் இவ்வளோ சுற்றி நிறைய பழமா இருக்க, யார் கொடுத்துருப்பா? சந்தேகம் வருமா இல்லையா? உன்னை கேட்குறாங்க, அண்ணா லக்கி ஹாதா, யார் இதை உனக்கு கொடுத்தா? இந்த பழம்லாம் உனக்கு எப்படி கிடைச்சிச்சு, யார் கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களா, என் இறைவன் எனக்கு கொடுத்தான். அல்லாட்ட நான் துவா செஞ்ச என் இறைவன் எனக்கு கொடுத்தான். கனி காய்க்காத, காய்களே சீசனே இல்லாத அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா ஒரு பழத்தை உருவாக்கி காய்கனியே இல்லாத கனிகளே உருவாகாத மரத்திலே இருந்து அவர்களை ஆட்ட சொல்லி அந்த மரத்தின் மூலமாக பழத்தை கொடுத்தான். மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் செய்த துவாவை அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்டான், அவர்களுக்கு உணவளித்தான். இப்ப ஜக்கரியா நபி நினைக்கிறாங்களா, இது பரக்கத்துக்குரிய இடம். எது இந்த இடம்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த அந்த பள்ளிவாசல் இருக்கா இல்லையா? அவங்க எங்க உட்கார்ந்து துவா செஞ்சாங்களோ அந்த மெஹராப் இருக்கா இல்லையா? மெஹராப் என்று சொன்னால் தொழக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா இல்லையா? இந்த இடத்திற்கு பேர் மெஹராப் என்று சொல்வார்கள். அப்ப இங்க இருந்து துவா செய்தால் அல்லாஹ் தஆலா ஏத்துக்குவா. அப்ப இது ஒரு பரக்கத்தான இடம், இந்த இடத்துல நம்ம துவா செய்வோம்னு அப்போ அவங்களுக்கு நூறு வயசு தொடப்போகுது. யாருக்கு? ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு. அவங்களுக்கு புள்ளையே கிடையாது. இப்போ அவங்க ஒரு துவா செய்றாங்க, இந்த இடத்துல இருந்தா கிடைக்காத பழமும் கிடைக்கும்னா நமக்கு அல்லாஹ் தஆலா குழந்தையை தரமாட்டானா? அவங்க அந்த மெஹராபுல உட்கார்ந்து ஒரு துவா செய்றாங்க, இறைவா ரப்பிலா ததர்னி ஃபர்தம் வ அன்த கைருல் வாரிசேன், என்னை ஒரு வாரிசு இல்லாதவனாக விட்டு விடாது. இந்த உலகத்துல நூறு வயசுக்கு மேல ஆச்சு, எனக்கு ஒரு வாரிசை ஏற்படுத்தி தரமாட்டாயா? மரியமுக்கு கிடைக்காத பலத்தை பழத்தையே கனி வகைகளே காய் வகைகளே நீ கொடுத்திருக்கிறாயே, எனக்கு ஒரு குழந்தையை தரமாட்டாயான்னு அங்க உட்கார்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்சு உங்களுக்கு அல்லாஹு தஆலா குழந்தையை தருவதற்கு நாடிட்டான். உடனே அவங்க கேட்குறாங்க, இந்த வயசுலையா, இந்த வயசுல எனக்கு குழந்தை கிடைக்குமா? நீங்க தானே துவா செஞ்சீங்க, நம்பிக்கையா துவா செஞ்சாங்கல்ல, அந்த துவாவை அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொண்டான். இந்த இடம் பரக்கத்திற்குரிய. எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை துவாவையும் ஏற்றுக்கொண்டானோ, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவாவையும் ஏற்றுக்கொண்டானோ, இப்படி பல்வேறு நபிமார்களுடைய துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்பட்ட, அங்கீகரிக்கப்பட்ட, நபிமார்களுக்கெல்லாம் பாதுகாப்பு அளிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய இடம்தான், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை தாங்கிய இடம்தான் பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல். அங்க போய் நின்று துவா செஞ்சாலே அல்லாஹு தஆலா ஏத்துக்கிறான். ஜக்கரியா நபி துவா செஞ்சாங்க, உடனே அல்லாஹு தஆலா ஒரு குழந்தையை கொடுத்துட்டான். நூறு வயதை தாண்டிய ஒரு முதிய மனிதருக்கு அல்லாஹு தஆலா குழந்தையை கொடுத்தா. குழந்தையை கொடுத்தது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு அல்லாவே பெயர் சொல்லிட்டா, அல்லாவே பெயர் சூட்டிட்டா. உங்களுடைய குழந்தைக்கு பெயர் யஹியா அலைஹி வஸலாத்து வஸலாம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு என்ன பேரு? யஹியா அலைஹி வஸலாத்து வஸலாம் அப்படின்னு அல்லாஹு தஆலா இப்படி பல்வேறு அதிசயங்களை, பொக்கிஷங்களை, பாக்கியங்களை தாங்கி நிறைந்திருக்கக்கூடிய அந்த பைத்துல் முகத்தஸை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரலாறுகளை சொல்லக்கூடிய ஒரு வசனங்களை எல்லாம் இன்றைய தினம் ஓதப்பட்டது. அந்த சூறாவுக்கு பேரே, இந்த குடும்பத்தினுடைய பேரை அல்லாஹு தஆலா வச்சுட்டா ஆலு இம்ரான். ஆலு இம்ரான் அப்படின்னு அந்த குடும்பத்தை பத்தி ஒரு சில இடங்கள் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டி சொல்ல, வேற எந்த குடும்பத்தையும் இப்படி சொல்லலை. ஆலு இம்ரான்னு ஒரு பாசத்தோடு சொல்லி இம்ரானுடைய குடும்பத்தார்கள் அப்படின்னு அல்லாஹு தாலாவே தன் வாய் நிரம்ப மனது நிரம்ப சந்தோஷமாக இம்ரானுடைய குடும்பம் வருது அப்படின்னு ஒரு நம்ம சொல்லுவோமா இல்லையா, அவங்க பெரிய குடும்பம் அப்படின்னு சொல்ற மாதிரி அல்லாஹு தாலா வாய் நிரம்ப ஒரு குடும்பத்தாரை குரானிலே கூறுகிறான் என்று சொன்னால் அது ஆல் இம்ரானுடைய குடும்பத்தார்கள் என்பதை முஸ்லிம்களாகிய நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த குடும்பத்தார்கள் வளர்ந்தது, பாதுகாப்பு பெற்றது, அந்த குடும்பத்தார்களுக்கு பரக்கத்தை கொடுத்தது மஸ்ஜிதுல் அக்ஸா, ஜெருசலத்திலே இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸ் என்ற பள்ளிவாசலை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அந்த பள்ளிவாசல் புனிதமான பள்ளிவாசலாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அத்தகைய இடங்களை பார்க்கக்கூடிய அந்த இடத்திலே நின்று துவா செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.